லயன் கொய்சி சர்வதேச முதல்நிலை நடுவர் ஜே ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகல் கமில் பகல் come Club of Kashmir International Master Championship Men and Women ஐந்து நாடுகளிலிருந்து நேபாள், பூட்டான் மற்றும் ஈராக், ஸ்ரீலங்கா ஆகிய பங்கு பெற்ற சர்வதேச மாஸ்டர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்கை மாசிலாஸ் அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடு அனுமதியுடன் லயன் கொய்சி சர்வதேச முதல்நிலை நடுவர் ஜோ செந்தில்குமார் என்கின்ற நானும் நான்கு பேர் கொண்ட அணி முறையே குணாலன், நிரஞ்சன், சந்தோஷ் மற்றும் அமிர்தலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டோம். ஐ குணாலன் இரண்டாம் நிலை கருப்பு பட்டையும், நிரஞ்சன் இரண்டாம் நிலை கருப்பு பட்டையும், சந்தோஷ் முதல் நிலை கருப்பு பட்டையும், ஜிஎம் தார் நினைவு கோப்பைக்கான நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் பெண்களுக்கான பிரிவில் அமிர்தலட்சுமி இரண்டாம் நிலையும் வெள்ளிப் பதக்கம், ஐ நிரஞ்சன் மூன்றாம் நிலையென வெண்கல பதக்கமும், எஸ் சந்தோஷ் இன்டர்நேஷனல் மாஸ்டர் சாம்பியன்ஷிப்பில் வெண்கல பதக்கமும் மற்றும் தலைசிறந்த ஆசான்களுக்கான தகுதிப் போட்டியில் லயன் கொய்ச்சி ஜே செந்தில்குமார் தங்கப் பதக்கமும் பெற்று தொடர்ந்து 10வது முறையாக சர்வதேச முதல்நிலை நடுவராக தேர்ச்சி பெற்றார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும், குணாலன், நிரஞ்சன், சந்தோஷ், அமிர்தலட்சுமி ஈராக்கில் நடக்கவிருக்கும் ஆசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர் என கூறினார்.
கொய்சி ஜே செந்தில்குமார் தமிழ்நாடு சார்பாக தேசிய உறைவாள் சண்டை போட்டியில் ஜிஎம் தார் மெமோரியல் டிராஃபி, ஜிஎம் தார் என்பவர் தேசிய உறைவாள் சண்டையின் முன்னாள் தலைவர். அவர் தற்போது இறந்துவிட்டார். அவர் நினைவாக எட்டாவது ஜிஎம் தார் நினைவு பரிசு போட்டி நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்றவர்கள் சர்வதேச போட்டியில் பங்கு பெறலாம். அதிலும் வெற்றி பெற்றார்கள். அதில் எங்கள் தமிழகத்தைச் சேர்ந்த அமிர்தலட்சுமி என்ற மாணவி ஜிஎம் தாரில் இரண்டாம் நிலையும், அதை தொடர்ந்து நடைபெற்ற சர்வதேச மாஸ்டர்ஸ் கப்பில், இந்த இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்ஸ் சாம்பியன்ஷிப்பில் ஈராக் வீராங்கனையை வீழ்த்தி இரண்டாம் நிலை பெற்றார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து சந்தோஷ் என்ற மாணவன் ஜிஎம் தாரிலும் பிரான்ஸ் மெடல் மூன்றாம் நிலை, இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பிலும் மூன்றாம் நிலை, ஐ குணாலன் மூன்றாம் நிலை, சர்வதேச சாம்பியன்ஷிப்பில் மூன்றாம் நிலையும், அதைத் தொடர்ந்து ஐ நிரஞ்சன் மூன்றாம் நிலை பெற்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்து தமிழகம் திரும்பினார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து 10வது முறையாக சர்வதேச முதல் நிலை நடுவராக நான் தேர்வு பெற்றேன். அது மூலமாக நடைபெற்ற சர்வதேச போட்டியிலும் நான் வெற்றி பெற்று தங்கப்பதக்கமும் மற்றும் அதற்கான நினைவு கோப்பையையும் பரிசாக பெற்றேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.